ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே Motivational morning தாட்ஸாக நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்மளை யாராவது கஷ்டப்படுத்தும் போதும், நம்மளை அவமானப்படுத்தணும், நம்மளுடைய புண்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது நாம் அவங்கள எப்படி ஈஸியாக கடந்து செல்வது அப்படின்றத வந்து ஒரு சின்ன ஸ்டோரியாக பார்க்கலாம். ஒரு ஜென் துறவியினுடைய ஒரு ஸ்டோரியாக நம்ம கேட்கலாம். ஒரு ஜென் துறவிக்கு அடிக்கடி நதியில் படகில் செல்வதில் விருப்பமுள்ளவராக இருந்தார். அன்றும் அவ்வாறே சென்றிருந்தார். மிக நீண்ட நேரம் மணிக்கணக்காக பயணம் செய்தார். அப்படி பயணம் செய்யும் பொழுது தியானத்தில் ஈடுபடுவது அவருடைய வழக்கம். அருகில் யாருமே இல்லை. மிகவும் அழகான இயற்கை சூழல். அந்த ஏரியினுடைய சத்தத்திலும் அந்த அமைதியான சூழலிலும் அவர் தியானத்தில் சென்று விட்டார். இப்போது காற்றிலே யாருமற்ற ஒரு படகு அடித்து கொண்டு வந்து அவருடைய படகில் மோதியது. அவர் நினைத்தார், யாரோ ஒருவர் கவனமில்லாமல் தன்னுடைய படகில் மோதுகிறார் என்று. உடனே கோபம் கொண்டார். தன்னுடைய தியானத்தை கலைத்து விட்டனரே என்று அவரை திட்டும் நோக்கில் கோபத்தில் கண் விழித்தார். ஆனால் அந்த படகு காலியாக இருந்தது. அப்போது அவருடைய சிந்தனைக்கு தோன்றியது, எனக்குள்ளே வந்த கோபம் வீணானது. இந்த படகு காலியாக இருக்கிறது, நான் மௌனமாக இருந்துவிட வேண்டும் என்று அந்த கோபத்தை மௌனமாக அமைதியாக வழிப்படுத்தி கொண்டார். இப்போது அவர் தியானத்திலே ஞானத்தை அடைகிறார். அந்த காலியான படகு அவருக்கு குருவாகவே மாறிவிட்டது. அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையில் அவரை யாராவது கோபப்படுத்தும் நோக்கத்தில் புண்படுத்தும் போதும் அவமானப்படுத்தும் போதும் அவர் நினைத்து கொள்வார், இதுவும் ஒரு காலியான படகு என்று. நாமளும் நம்ம லைஃப்பில் யாராவது நம்மளை கஷ்டப்படுத்தணும், வேணும்னே நம்மளுடைய மனசை புண்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முயற்சிக்கும் போது இதுவும் ஒரு காலியான படகு அப்படின்னு சொல்லி நாம் அவங்கள கடந்து செல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.